2023லேருந்து 2025 இப்போ வரைக்கும் நீங்கள் வாங்கின அனைத்து தங்க நகைகளும் போலியானது அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? ஆமாங்க, அதுதான் உண்மை. வணக்கம், இது Tamil investor official YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் பேச போகக்கூடிய தலைப்பு உங்களுடைய பல லட்சம் ரூபாய் முதலீட்டை இழப்பு ஏற்படாமல் பாதுகாக்கக்கூடிய ஒரு கட்டாய எச்சரிக்கை வீடியோங்க. நீங்கள் வாங்கும் தங்கம் உண்மையிலேயே 22 கேரட் தானா? அதை எப்படி நிரூபிக்கிறது? இதுக்கு ஒரே ஒரு பதில் தாங்க. HUID number அப்படின்னா என்ன, அதை எப்படி சரிபார்ப்பது அப்படிங்கிற விஷயம் தெரியாம இனிமேட்டு தங்கம் வாங்காதீங்க. HUID அப்படின்னா ஹால்மார்க் யூனிக் ஐடென்டிஃபிகேஷன் நம்பருங்க. இதை அரசாங்கம் சும்மாலாம் கொண்டு வரல. இது தங்கம் வாங்கும் உங்களை பாதுகாக்க இந்திய தர நிர்ணய ஆணையம் அப்படின்னு அழைக்கக்கூடிய BIS உருவாக்கிய ஒரு பாதுகாப்பு அரங்க. முன்பு தங்கத்தில் பல முத்திரைகள் இருந்திருக்கும். ஆனால் இப்போ 6 இலக்க HUID அப்படிங்கிற இந்த நம்பர் கட்டாயமாக தங்கத்தில் இருக்கணும். இது ஒரு நகைக்கு தனிப்பட்ட கைரேகை போல. நமக்கு எப்படி நம்மளுடைய கைரேகை தனித்துவமானதோ அந்த மாதிரி நகைக்கு இந்த HUID அப்படிங்கிற இந்த நம்பர் தனித்துவமானதுங்க. இதை நகல் எடுக்கவோ மாற்றவோ முடியவே முடியாது. நகைக்கடைக்காரர் இதில் எந்த விதமான தில்லு முள்ளும் பண்ணவே முடியாதுங்க. உங்களுடைய முதலீடு 100% தூய்மையானது அப்படின்னு இந்த நம்பரை வச்சு நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். HUID number இல்லைன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இழப்பு நிச்சயங்க. நீங்கள் வாங்கின தங்க நகைகளை அப்படியே திருப்பி பாருங்க. அதில் HUID number இல்லை அப்படின்னா அது அத்தனையும் போலியான தங்க நகைகள் அப்படின்னு நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். சரி, இதனால் என்னெல்லாம் நமக்கு பிரச்சனை வரும்னு பார்த்தீங்கன்னா, இந்த HUID number இல்லாமல் நீங்கள் தங்க நகை வாங்கியிருந்தீங்க அப்படின்னா அந்த நகையை ரீசேல் பண்ணும்போது அதுக்கு ஆக்சுவலான ப்ரைஸ் உங்களுக்கு கிடைக்காதுங்க. கடைசியில் நீங்கள் தான் சரி பார்த்து வாங்கியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க. இனிமேட்டு நீங்கள் தங்கம் வாங்கிறதுக்கு முன்னாடி 3 முக்கியமான விஷயத்தை நீங்கள் சரி பார்த்தணும். 1, BIS சின்னம் இருக்கான்னு பார்த்தணும். 2, 916 கோல்டு தானா அப்படிங்கிறதையும் செக் பண்ணிக்கணும். 3, 6 இலக்க HUID number இருக்கா அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக பார்த்துருங்க. இந்த 3ல் ஏதாச்சும் ஒன்று இல்லை அப்படின்னாலும் தயவு செஞ்சு அந்த நகையை வாங்கவே வாங்காதீங்க. HUID நம்பருடைய நம்பகத்தன்மையை நீங்களே சோதிச்சு பார்க்கலாம். மத்திய அரசுடைய BIS Care App பார்த்தீங்கன்னா கூகுள் பிளே ஸ்டோரில் இருக்குங்க. அதை உங்களோட மொபைல்லையே நீங்கள் பதிவிறக்கம் செஞ்சு வச்சுக்கோங்க. அதில் வெரிஃபை HUID அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குங்க. அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்க அப்படின்னா உங்களோட தங்க நகைக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த 6 இலக்க எண்ணை நீங்கள் இதில் டைப் பண்ணணும். டைப் பண்ணிட்டு ஜஸ்ட் ஒரே ஒரு கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா அந்த தங்க நகையானது யார் மேனுஃபேக்சரிங் பண்ணாங்க, அதுக்கு ஹால்மார்க் முத்திரையானது எந்த நிறுவனத்தில் வந்து ஹால்மார்க் முத்திரை கொடுத்தாங்க, அந்த ஆஃபீஸ் எங்கே இருக்குது, அப்புறம் அதனுடைய பியூரிட்டி என்ன, இப்படி எல்லா விதமான தகவலும் தெள்ள தெளிவாக இருக்குங்க. ஸோ நீங்கள் அதை ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்துக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணலாம், உங்களோட தங்க நகையில் ஏதாச்சும் பிரச்சனை இருந்துச்சுன்னா நீங்கள் கொண்டு போய் அதை காட்டலாம். அல்லது HUID நம்பரே இல்லை அப்படின்னா நீங்கள் அந்த நகையை வாங்காமல் இருக்கிறது மட்டும்தான் உங்களுக்கு சேஃபு. ஆக இனிமேல வெறும் நகை மட்டும் இல்லாமல் உங்களோட தங்க முதலீட்டின் பாதுகாப்பையும் உறுதி செய்யும் விதமாக HUID அப்படிங்கிற எண்ணுடன் கூடிய நகைகளை மட்டும்தான் நீங்கள் வாங்கணும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு நியாயமான கோரிக்கைங்க. இந்த தகவல் தொழில் கடன் போன்ற மற்ற முதலீட்டு வழிகாட்டுகளுக்கும் ரொம்ப முக்கியமாக இருக்குங்க. இந்த முக்கியமான தகவலை லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். தொழில் கடன், அரசு திட்டங்கள் பற்றிய மேலும் தகவல் உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா அதை கமெண்ட் பண்ணுங்கள். இதில் ஏதாச்சும் பிரச்சனை நீங்கள் சந்திச்சிருந்தீங்க அப்படின்னா அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம மேலும் பேசலாம். மேலும் மீண்டும் ஒரு நல்ல ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.